வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube channel subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எத்தனையோ வீடியோக்கள் போடுறேன், எத்தனையோ நண்பர்கள் இருக்கிறீங்க. எல்லாமே ப்ளூடிக்கு விழுந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா லைக் வர மாட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா சீமானின் கல்லுக்கடை போராட்டம் வெற்றியா தோல்வியா? கல்லுக்கடை வேணுமா வேண்டாமா? கல்லுக்கடை போதை பொருளா உணவு பொருளா என்கிற ஒரு விவாதம் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் படி வச்சு ஏறினார் மரத்துல, சாதாரணமா ஏறல. அவரால் நிறைய பிரச்சனைகள், அவரை கைது பண்ணணும், தடை செய்யப்பட்ட ஒரு பொருள் அது வந்து தமிழ்நாட்டில் அனுமதிக்க முடியாது, சீமான் வந்து தேவையில்லாம அரசியல் செய்கிறாரு, அப்படியெல்லாம் வெவ்வேறு விதத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசி அண்ணன் சீமான் அவர்களின் விடாமுயற்சியும் வெற்றியும் பொறுத்து கொள்ள முடியாத மனிதர்கள் மட்டுமே இப்போ வந்து அவரை குறை சொல்றாங்க, குற்றம் சொல்றாங்க, விவாதம் பண்றாங்க. ஒண்ணு மட்டும் தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், சீமான் என்கின்ற ஒரு தலைவன் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவை. கடந்த பதினஞ்சு வருடமா அவர் பார்க்காத மேடை கிடையாது, போகாத ஊரு கிடையாது, அவர் பண்ணாத ஆர்ப்பாட்டம் கிடையாது. அனைத்திலுமே வெற்றி பெற்று எதிர்கட்சியா இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி அவங்க வாயை வந்து அடைக்கிற அளவுக்கு ஒரு தகுதி படைச்ச ஒரு தலைவன் தான். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வருமா வராதா என்ற கேள்வியெல்லாம் வேறு பக்கம், வருங்கிற ஒரு நம்பிக்கையோட களத்துல வந்து மக்கள் போராடணும். அண்ணன் சீமான் அவர்கள் பனைமரத்துல ஏறிந்து படிக்கட்டு வச்சு ஏறினாரு அப்படிங்கிறது தான் விவாத பொருளா இருக்கு. அவர் படிக்கட்டு வச்சு ஏறினானா இல்ல கயிறு கட்டி ஏறினானா உங்களுக்கு என்ன? உங்களால பொறுத்துக்க முடியல. இத்தனை வருடமா ஆட்சி ஆண்ட திராவிட ஆட்சியாளர்கள் யாருக்கும் இந்த ஒரு பொறுப்புணர்ச்சி, கல்லு தென்னங்கள் பனங்கள் எந்த அளவுக்கு மருத்துவ குணம் படைச்சது, அதுல உள்ள நன்மைகள் என்ன அப்படிங்கிறத ஆராய்ஞ்சி படிச்சு பலர்கிட்ட கேட்டு புரிஞ்சு பேசுறாரு. அந்த கல் இறக்குற போராட்டத்துல வெற்றி பெற்றாரு. ஆக மொத்தம் அவரோட கோரிக்கை என்ன? கல்லு கடையை திறக்கணும், அப்படி இல்லைன்னா நான் ஏறி கல் இறக்குவேன் அப்படின்னு தானே சொன்னாரு. அதை செய்துட்டார்ல. அவர் படி வச்சு ஏறினாலும் சரி, கயிறு கட்டி ஏறினாலும் சரி, இல்லை கிரெயின் கொண்டு வந்து ஏத்துனாலும் சரி, ஆக மொத்தம் கல் மரத்துல ஏறி பனங்கல் இறக்கிட்டு வந்து மக்களுக்கு கொடுத்துட்டாரு.
இது வந்து அவரோட வெற்றி, அவரோட முயற்சி. இத்தனை வருட காலமா, ஒரு இருபது வருடமா கள்ளுக்கடைக்காக பனை ஏரிகள், அதாவது பனங்கல் இறக்க ஆரம்பிச்சிட்டா அவங்க வேற இடத்துக்கு அவங்களால போக முடியாது, அவங்க படிக்க வைக்க முடியாது, அவங்கள வந்து திரும்ப பழைய தொழிலுக்கு கொண்டு வந்து விடுறார் சீமான் அப்படின்னு சொல்றீங்க. அண்ணன் தான் சொல்றார்ல, பணமேறும் மனிதர்களுக்கும் விவசாயம் செய்கிற மனிதர்களுக்கும் உழவு செய்கிற மனிதர்களுக்கும் எல்லாமே நான் அரசு வேலையா அங்கீகரிக்கிறேன். அது ஆடு மேய்க்கிறவனா இருந்தாலும் சரி, மாடு மேய்க்கிறவனா இருந்தாலும் சரி, உழவு செய்யறவனா இருந்தாலும் சரி, விவசாயத்தை பொறுத்தளவுக்கு கல்லு இறக்குவதும் ஒரு விவசாயம்தான். அதுல அவங்க மட்டும் வேறு ஜாதி, அவங்க நாடார் தான் ஏறுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. மனிதர்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். தமிழர்கள் அண்ணன் சீமான் அவர்களை வரவேற்கணும். அவருக்கு இன்னைக்கு போட்டோ எடுக்கிறதுக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கும் ஆயிரம் தம்பிமார்கள் ஆயிரம் தங்கைமார்கள் வந்து எடுக்கிறாங்க. ஆனா அதை ஓட்டா போடுறீங்களா? அவருக்கு ஓட்டு போட்டா அவர் ஏங்க இப்படி கத்துறாரு, அப்படியே கதறாரு? அவரை சுத்திரு விமர்சனம் பண்ணி விமர்சனம் பண்ணி நீங்க கேட்கிற கேள்விக்கு அளவே இல்லாத கேட்கிறாங்க யூடியூபர்கள், பத்திரிகையாளர்களும். அவர் தான் சொல்லிட்டார்ல, நான் வந்து தமிழ் மண்ணுக்காகவும் தமிழர்களுக்காகவும் எங்கெங்கெல்லாம் அநீதி நடக்குதோ, எங்கெங்கெல்லாம் வந்து அராஜகம் நடக்குதோ அங்க எல்லாம் நான் போய் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த கல்லு வந்து உணவா இல்ல போதையான்னு சொன்னா, இத்தனை ஆண்டு காலம் டாஸ்மார்க்கு, கள்ளச்சாராயம், எந்த வகையிலேயோ போதைகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களை கஞ்சா மூலங்கிறாங்க, அப்புறம் ஊசிங்கிறாங்க, போதை மாத்திரைங்கிறாங்க, போதை பவுடருங்கிறாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா இந்த கள்ளுக்கடையை திறந்துட்டா, ஒயின் ஷாப்பை மூடுனா கள்ளச்சாராயம் உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சமீபத்துல வந்து ஒரு கிராமமே கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்து போனாங்களே, அவங்க வீட்டுக்கு குடும்பத்துக்கு பத்து லட்சம் கொடுத்தீங்களே, அது எப்படி வந்தது? கள்ளுக்கடை தான் திறக்கல, எங்க பார்த்தாலும் ஒயின் ஷாப் திறந்து வச்சிருக்கீங்க, அப்புறம் கள்ளச்சாராயம் எப்படி வந்தது? அதை தடுக்க துப்பு கிடையாது, அதை தடுக்க உங்களால முடியாது. மூளைக்கு மூளை கப்பல்லையும் சரி பிளேட்லயும் சரி எந்தெந்த வகையில லாரியில முத கொண்டு கார்ல முத கொண்டு கஞ்சா எடுத்து வராங்க. அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது யோக்கியதை இருக்கா? அதை தடுக்க யாராவது முன் வரீங்களா? காரணம் என்னன்னா, அவங்களுக்கு மாமூல் கிடைச்சா போதும், அவங்களுக்கு கமிஷன் கிடைச்சா போதும். அது போலீஸ் அதிகாரிகளா இருந்தாலும் சரி, அரசாங்க சம்பளம் வாங்கிக்கிட்டு வேலை செய்யற அதிகாரிகள் எங்க மாமூல் வாங்கல, எங்க கமிஷன் வாங்கல, யாருக்கிட்ட கையூட்டு பெறலைங்கிறத நல்லா யோசிக்கணும். இதை முடியாத நீங்க கள்ளுக்கடையை திறந்தா மட்டும் சாராயம் உள்ள வந்துடும், எரி சாராயம் உள்ள வந்துரும்னு ஒரு பொய்யான தகவல் சொல்றீங்க. உங்களுக்கு தேவை தமிழ்நாட்டுல அரசாங்கத்துக்கு வருமானம் வர ஒரே ஒரு வியாபாரம் வந்து ஒயின் ஷாப்பு தான். அந்த ஒயின் ஷாப்பை மூடிட்டா உங்களுக்கு வியாபாரம் இல்ல, பணம் கிடையாது, கஜனா காலி ஆயிடுன்னு ஒரு பொய்யான தகவலை சொல்றீங்க. எனக்கு சின்ன வயசா இருக்கும் போதெல்லாம் கல்லு கடை மூளைக்கு மூளை இருந்துச்சு. அன்னைக்கு அரசாங்கம் நடக்கலையா? அன்னைக்கு அரசாங்கத்துக்கு வருமானம் வரலையா? எத்தனை தொழில் இருக்கு, எத்தனை வளர்ச்சி இருக்கு, எத்தனை கட்டுமானங்கள் நடக்குது, அதுலலாம் வருமானம் வரலையா? ரயில்வே துறை எடுத்துங்க, நஷ்டத்துல இயங்குதுங்கிறீங்க. பஸ்ஸை எடுத்துங்க, நஷ்டத்துல இயங்குதுங்க. மின்சாரத்தை எடுத்துங்க, நஷ்டத்துல இயங்குதுங்கிறீங்க. விவசாயத்தை எடுத்துங்க, நெல்லை வந்து கொள்முதல் பண்ணி அதை வாங்குறதுக்கு ஆள் இல்லாம நெல் நெல்லெல்லாம் அழுகி போகுது. இந்த ஒரு மழை பெஞ்சதுக்கு கேவலமாயி போச்சு ரோடு. தஞ்சை பூமியில நெல்லெல்லாம் வந்து அந்த குடோன்ல வச்சு காப்பாற்ற முடியாம அழிஞ்சு போச்சு. அதுக்கெல்லாம் என்ன பதில் வச்சிருக்கீங்க? அதுல எல்லாம் வருமானத்தை உங்களால ஈட்ட முடியாது. ஒயின் ஷாப்பு, டாஸ்மாக்கு, எரி சாராயம், இதுலதான் உங்களுக்கு வருமானம் வரும். இதை குடிச்சிட்டு எத்தனை பேர் செத்து இருக்காங்க, எத்தனை பேர் குடும்பம் நடுரோட்டம் நிக்குது, எத்தனை அப்பம் இல்லாத பிள்ளைங்க வாழ தெரியாம படிக்க முடியாம கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. கல்லு கடை திறந்துட்டா மட்டும் உங்களுக்கு வந்து போதை பொருள் அப்படின்னு சில பேர் விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க சேனல்ல உட்காந்துட்டு, டிவியில உட்காந்துட்டு. அவங்களெல்லாம் கேட்கிறேன், மூளைக்கு மூளை கடை திறந்து மூளைக்கு மூளை சாராயம் வித்துக்கிட்டு, மூளைக்கு மூளை ஒயின் ஷாப்ல இருபத்தி நாலு மணி நேரம் வித்துக்கிட்டு, அவன் குடிச்சிட்டு வெளியில இருந்தானா பத்தாயிரம் ஃபைனை போட்டு அவனுக்கு கோர்ட்டு கேஸ் நடக்க வச்சு பைக் ஓட்டுறவங்கள கார் ஓட்டுறவங்கள தொல்லை பண்றீங்க. இப்படியெல்லாம் நீங்க சம்பாரிச்சு என்ன லாபம் காண போறீங்க? எதுவுமே கிடையாது. கடைசியில போறது மண்ணுக்கு தான். நீங்கெல்லாம் அதிகாரமோ அக்கிரமோ அநியாயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கொள்ளையடிக்கிறீங்க, என்னென்னவோ செய்யறீங்க. இதையெல்லாம் மீறி அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கள்ளுக்கடையை திறந்து இந்த கள்ளுக்கடை மூலமா மக்களுக்கு, தமிழர்களுக்கு பாரம்பரிய உணவாக, சத்துள்ள பொருளாக அந்த பனை மரத்துல வடிகிற கல், தென்னை மரத்துல உள்ள கல் மக்களுக்கு நன்மை தரும். நாங்களாம் சிறு வயசுல இருக்கும்போது அதையெல்லாம் குடிச்சு தான் இத்தனை வயசு வரைக்கும் நாங்கள் வாழ்றோம். ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் நான் அதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன். அந்த அனுபவத்தை தான் சொல்றேன். இன்னும் நிறைய இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நாட்டுக்கு தேவையானவர். அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சரை வர்றதுக்கு அனைத்து தகுதியும் இருக்குங்கிறத மிகவும் வலிமையா சொல்லிக்கிறேன். தயவு செய்து மக்களே இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கள்ளு கடை திறப்பது இந்த நாட்டுக்கு நல்லது. குடி போதையிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு, அதாவது சாராயத்தை குடித்து உயிரிழக்கும் மக்களுக்கு, குடும்பத்திற்கு இந்த கள்ளுக்கடை மிகவும் ஒரு வலிமையான மருத்துவ குணம் படைத்த கல்லு என்பதை G M B Mayavaram Vasanai YouTube channel மூலமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.
ஓ ஓ ஓ, ஓட்டு பெட்டிய பார்த்து உன் விரல கொஞ்சம் மாத்து. விவசாயி சின்னத்தில பொத்தானையும் அழுத்து. செந்தமிழர் வரலாறு படிச்சு முழங்குறாரு. தத்தளிக்கும் தமிழெண்ணத்தை தட்டி தூக்குவாரு. நம்.